त्यजेच्च पृथिवी गन्धं, आपश्चरसमात्मनः ज्योतिस्तथा त्यजेत् रूपम् वायुः स्पर्शगुणं त्यजेत् विक्रमं, विक्रहाहन्या, वृत्रहाहण्यात् धर्मराजश्च धर्मराट् नत्वहं त्वहं கதஞ்சனா பரம புண்ணியமான பவித்திரமான இந்த பாரத தேசத்தில் வாழ்ந்த உத்தமர்களுடைய சரித்திரங்களெல்லாம் ஒரு தொகுப்பாக நமக்கு வியாச பகவான் வியாசபாரதம் அப்படிங்கிற பெயரில் கொடுக்கிறார் பொதுவாக வியாசபாரதம் அப்படின்னா பெரும்பாலான ஜனங்களுக்கு அது எந்த அளவு புரிந்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னா பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த சண்டை வாழ்க்கை கதை அப்படின்னு அப்படி இல்லை யாசபாரதம் அப்படி இல்லை நம்ம இதிகாசங்கள் புராணங்கள் இதில் உள்ள மகரிஷிகள் யோகீஸ்வரர்கள் சித்த புருஷர்கள் வம்சம் சூரிய வம்சம் இத ஆண்ட தர்மிஷ்டர்களான ராஜாக்கள் இன்னும் எத்தனை எத்தனை உயர்ந்த நல்லவர்கள் உண்டோ அத்துணை பேர்களுடைய கதையையும் வியாசர் இந்த பாரதத்துல சொல்றார் இதுல சொல்லப்பட்ட மனிதர்களுடைய கதையோட கம்பேர் பண்ணும் போது எல்லாம் ஒரு சாதாரண ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கை பிறந்தான் வளர்ந்தான் வாழ்ந்தான் செத்தான் இந்த வாழறதுக்கு சில காரியங்களை பண்ணினான் வேற என்ன நல்ல காரியம் பண்ணினான் இந்த உலகத்துக்கு மக்களுக்கு ஒன்றும் உபயோகப்படுற மாதிரி சில தர்ம காரியங்களை பண்ணிட்டு போயிருக்கணும் அல்லது வாழ்வியல் முறையில் வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கணும் இந்த இவருடைய வாழ்க்கையை வந்து நாம உதாரணமா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கணும் ரெண்டுமே இல்லைன்னா அவர்களை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது இவர்கள்லாம் இந்த மகாபாரதத்தில் சொல்லப்பட்டவர்கள்லாம் ஆச்சரியமான ஒரு தர்மிஷ்டர்கள் நான் முந்த நான் பேசும்போது சொன்னேன் தியாகத்தினால தான் ஒருத்தன் அமிர்தத்துவத்தை அடைய முடியும் அப்படின்னு வேதம் சொல்றது தியாகே நெய்கே அமிர்தத்துவமா நசு முழுமைய அமிர்தத்வம்னா பூர்ணத்துவம்னு அர்த்தம் அதுக்கு இரவாத நிலை நான் செத்து போயிடுறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பேருக்கு இறைவாம இருக்க முடியுமான் அங்க வேதாந்தன் சொல்றது நான் அப்படின்னு நீ யாரை நினைக்கிறேங்கிறது தான் விஷயமேங்க நீ நான் எதை நினைக்கிற ஏன் நான்னா நான் தான் அது ஒரு நாய் நினைக்கிற மாதிரி ஒரு மாடு நினைக்கிற மாதிரி நான்னா நான் இல்லை இந்த அஞ்சு இருக்கு அன்னமய பிராணமய மனோமய விஞ்ஞானமய ஆனந்தமயமான அஞ்சு வகையான சரீரம் இருக்கு இந்த லேயர் இருக்கு நம்ம உடம்புலயே முதல்ல இருக்கிறது அன்னமயமானது மாம்சம் சாப்பாட்டு வகையானது ரத்தம் மாம்சம் அஸ்தி அதுக்கு அடுத்தது பிராணன் இருக்கு எனர்ஜியா இருக்கு அதுக்கு அடுத்தது மனசு இருக்கு வேவ்ஸ் அந்த லெவல்ல இருக்கு அதுக்கு அடுத்தது அறிவு நிலையில இருக்கு அதுக்கு அடுத்தது சின்மயமா இருக்கு இதில் நீ எதை நினைக்கிற அப்படிங்கிறத தான் உனக்கு இந்த விஷயம் புரியும் சாஸ்திரங்கள் எல்லாம் எது நாம் அப்படின்னால் அந்த சின்மயம்தான் நாம் அந்த சித்துக்கு அழிவே கிடையாது மற்றவைகள் எல்லாம் மாறுபாடை உடையவை ஒரு தங்கம் இருக்குன்னா தங்கத்தை எடுத்து அழிச்சு சங்கிலி பண்றோம் மோதிரம் பண்றோம் திருப்பி ஒரு தடவை அழிச்சு மோதிரம் பண்றோம் அந்த காலத்துல திருப்பி ஒரு தடவை நெக்லஸாக பண்ணுறோம் அப்புறம் வளையலாக பண்ணுறோம் என்ன பண்ணாலும் தங்கம் தங்கம் தானே தங்கம் மாறலையே தங்கம் எப்படி மாறுபாட்டை அடையாதோ மண்ணை எடுத்து பொம்மை பண்ணினா பொம்மையாக இருந்தாலும் மண்ணு தான் மண்ணாக இருந்தாலும் மண்ணு தான் பொம்மையை உடைச்சாலும் மண்ணு தான் பொம்மையாக பண்ணுறதுக்கு முன்னாடியும் மண்ணாக தான் இருக்காது பொம்மையை போட்டு உடச்சு நொதுக்கிட்டம்னாலும் தான் போறது அப்படி இல்லை பொம்மையாக இருக்கிற தேவை அது மண்ணாதான் இருக்கு நீ பொம்மைன்னு சொல்றேன்னா அது உம் பார்வை அது உம் பார்வை அதனால்தான் ஜெகன்மித்யா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது அந்த ஒரு அஜானம் அந்த ஒரு அறிவின்மை அப்படிங்கிறது விலகினதுன்னா அந்த அமிர்தத்துவம் அப்படிங்கிற நிலையை அடையலாம் அது வந்து எதனால அடைய முடியும்னா ந கர்மனா ந பிரஜையா நீ செய்யக்கூடிய காரியங்களாலேயோ பெற்றுக்கிற குழந்தைகளாலேயோ சொத்து சேகரத்தினாலேயோ இதெல்லாம் அடைய முடியாது தியாகே நெய்கே அமிர்தத்துவமான சுகு அப்படின்னு எல்லாத்தையும் விடணும் ஏத்துக்கிறதெல்லாம் இறக்கியாகும் உங்க பேருக்கு அது புரியல என்ன இருக்கார்கள் நான் என்ன உண்டோ வேணுங்கிற அளவு வாழ்ந்துட்டேன் சார் எல்லா சௌக்கியங்களையும் நான் அனுபவிச்சுட்டேன் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டேன் இப்ப போதும்னு தோன்றதா வேண்டாம்னு தோன்றதா இப்போ உனக்கு போரும் இப்போ வந்து பால் பாயசம் எடுத்து வைக்கிறோம் பக்ஷணம் எடுத்து வைக்கிறோம் அவக்கா ஊருகா எடுத்து வைக்கிறோம்னா ஒரு எண்பது வயசு தாத்தா வேண்டாம்னு சொல்கிறாருன்னா அவருக்கு போதுங்கிற எண்ணத்தினால வேண்டாம்ங்கிறாரா உடம்புக்கு இல்லைங்கிறதுனால வேண்டாம்ங்கிறாரா போதுங்கிறதுனால வேண்டாம்னு சொல்லல அது உடம்புக்கு ஒத்துக்கலங்கிறதுனால சாப்பிட்டா உடம்பு அதை ஜீர் உடம்போட சக்தி குறைஞ்ச ஆரம்பிச்சு அப்ப உடம்புக்கு எது சாப்பிட்டா கிதமா இருக்கோ அதுதான் சாப்பிட்றோம் ஆனால் ஏற்கனவே நன்னா இருக்கும்போது சாப்பிட்ட அந்த வாசனை இருக்கு ஹிரதயத்துல அது இருக்கிற பிறந்த ஜென்மாவும் அது இருக்கிற பிறந்தும் பிறவி உண்டு பிறந்துட்டே தான் இருக்கணும் கர்மாவனால வாசனை வாசனையினால ஜென்மா ஜென்மாவனால கர்மா கர்மாவனால வாசனைன்னு இது ஒரு சைக்கிள் இருக்கு அந்த வாசனைங்கிற அந்த ஹயத்துல எப்படி காஞ்ச காலம் போய் மழை காலம் வரத்தே கட்டாந்தரையில மழை பெஞ்ச உடனே ஒண்ணுமே இல்லாத இடத்துல அப்படியே பொசபொசேன்னு புல்லு முளைக்கிறது நாளா வெறும் தரையா இருந்தது இப்ப மழை காலம் வந்தவுடனே அவ்வளவு புல்லு முளைச்சிருக்கு இது எப்படி முளைச்சது அப்படின்னு கேட்டா இதுக்கு பதில் யார் சொல்ல முடியும் இது எப்படி முளைச்சது சார் அப்படின்னு கேட்டோம்னா கவனிச்சம்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து விதையா இருந்திருக்கும் அப்புறம் வரும் அது மாதிரி நாம் ஒரு சுகத்தை அனுபவிச்சோம்னா அந்த பதார்த்தம் வேணா நாசமாகலாமே தவிர அந்த அனுபவம் நாசமாகறதில்லை ஒரு அல்வா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அல்வா சாப்பிட்டு நாலு மணி நேரத்தில் அது ஜீர்ணமாயிடுறது பத்து வருஷம் கழிச்சு சார் திருநெல்வேலி போப்பற அல்வா அல்வா வாங்கிடுவாங்க சார் திருநெல்வேலி போனா இந்த கடையில போய் அல்வா வாங்கிட்டு வாங்க நான் சாப்பிட்ருக்கேன் சார் ரொம்ப நன்னா இருக்கும்னு அதை சொல்றதேவே நாக்களை எச்ச ஊடுறது அப்போ வந்து நீ பத்து வருஷம் முன்னாடி சாப்பிட்ட அந்த வாசனை ஒரு ஹிருதயத்தில் இருக்கு இது ஒரு சின்ன அல்வான்னு சொன்னேன் ஒரு நாளைக்கு எத்தனை விஷயங்களை நாம கர்மேந்திரியானி சம்யம்ய யாஸ்தே மனசாஸ்மரன் அப்படிங்கிறான் பகவான் பகவத்கீதையில சொல்லும் போது செயல்ல விட்டுட்டு மனசுனால நினைச்சா அது எப்படி சந்நியாசம்னு சொல்ல முடியும்னு கேட்கிறான் பகவான் அந்த வாசனையும் அற்று போகணும் வாசனையும் அற்று போகணும் அதை பற்றின ஆசையே அற்று போகணும் கட்டுப்பாடு வேற அற்று போகிறது வேற இதெல்லாம் பெரிய வேதாந்தங்கள்ல சொல்றது நம்ம பக்தியினால அது சுலபமாக அடையலாம் பக்தியினால அடையலாம் இப்போ நாம இவைகளெல்லாம் நினைக்காம மனசை ஒருமப்படுத்தி குரு மத்தியத்துல கொண்டு வந்து பிரணவ தியானம் பண்ணி ஜோதி ஜோதிஷ தியானம் பண்ணி இப்படி இல்லாம சொல்றதுக்கு பதிலா ஏன்னா விஷயத்த நினைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கிராமங்கள்ல ஒரு வச்சனம் உண்டு ஒரு மரத்துல கலையில நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன் அது பலகீனமா இருந்தா அந்த கலை முடிஞ்சு போகும் போல இருந்தா மேல் கலையை புடிச்சு கூடான்னு சொல்லுவா மேல பிடிச்சிருந்து இதை விடணும் நம்மளே கால் வைக்கிறதே ஒரு அடியை வச்சுட்டு தான் இன்னொரு கால் எடுக்கிறோம் இந்த புழுக்கள் இருக்க ஒரு இலையிலேருந்து ஒரு இலைக்கு போது அந்தண்ட பக்கத்தை தொட்டுட்டு தான் இந்த இலையை விடும் அப்போ ஒன்றை பிடிச்சிருந்தா ஒன்னு விடும் கவனிச்சு கேட்கணும் ஒன்றை பிடிச்சிருந்தா தான் ஒன்னு விடும் உலகத்துல பகவானை பிடிச்சிருந்தா உலகம் விடும் உலகத்தை பிடிச்சிருந்தேன்னா பகவானை விட்டுறோம் இதான் அடிப்படை விஷயம் பகவானை தான் உலகம் விடும் அது பக்தினால இருக்கணும் நாம இப்ப பகவானை பிடிச்சுக்கிறோம் நிறைய பக்தர்கள் வரா கோவிலுக்கு வரா கார்த்திகை மாசங்கள்லாம் ரொம்ப விசேஷமா கொண்டாடுறார்கள் நிறைய பேர் மாலை போட்டுக்கிறா நிறைய பேர் இன்னும் சொல்ல போனா இப்ப கார்த்தால வேலைகள்லாம் நான் ஸ்ரீரங்கம் டவுன் வழியா வருவேன் இந்த சாஞ்சாலம் கார்த்தால சாஞ்சாலங்கள்லாம் காலங்கார்த்தால சாஞ்சாலங்கள்லாம் டவுன் வழியா வரமாட்டேனும் அவ்வளோ கூட்டம் இந்த கார்த்திகைக்காக ஜனங்கள் பஸ்ஸும் வேன்லையும் பார்த்தா அவ்வளோ கூட்டம் எல்லாம் எனக்கு எல்லாம் வந்து காவேரியில் ஸ்நானம் பண்ணி ஒவ்வொரு ஊராக போய் க்ஷேத்ராடனம் பண்ணி அங்கங்கே உள்ள தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணுறா அதெல்லாம் பார்க்குறதே நமக்கு வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது திருப்தியாக இருக்குது ஆனால் இது வந்து ஆரம்ப நிலை ஏன்னா நாம் ஒரு வேண்டுதலுக்காக தானே இதை பண்ணுறோம் நாம் இப்ப தெய்வம் வேணும்னு நாம தேடினு வந்தோமா என்ன ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ஊர் ஊரா கோவிலுக்கு எல்லாம் போனார்கள் அப்பர் சுவாமிகள் ஒவ்வொரு கோவிலா போனார் அங்க போய் ஏதாவது வேண்டினாரா புதுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் திருவடி என் மனத்தே வழுவாதிருக்க வர வேண்டும் அப்படிங்கிறார் நான் எந்த ஜென்மாவை எடுத்தாலும் பிறவியை எடுத்தாலும் உன்னை மறக்காதவனா நான் இருக்கன் இப்படிதான் அவர் வேண்டாரே தவிர எனக்கு ஆகணும் குழந்தை வித்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் காமிய பக்தி பண்ணல காரணமான பக்திய பண்ணல சுத்த பக்திய பண்ணினார் பக்திய பக்திக்காகவே பண்ணினார்கள் அந்த நிலைக்கு நாம் வரணும் ஆரம்ப நிலையில இப்படி தான் இருக்கும் கொஞ்ச நாள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டும் அப்புறம் சுத்தமான பக்தியை அடைஞ்சோம்னா மனசுல உள்ள துர்வாசனைகள்லாம் விலகி தியாகநிலையை அடையும் தியாக நிலையை அடைஞ்சாதான் அமிர்தத்துவத்தை அடையலாம் இது ஒரு நிலை பொதுவா சாஸ்திரங்கள்ல மறுபிறவியை அடையாம உள்ளவன் யார் அப்படிங்கிறதே ரெண்டு பேரை சொல்றது ரெண்டு பேர் துவாவிமும் புருஷோ வியாக்ரோ சூரிய மண்டல மண்டல பேதி நௌ பொதுவா நம்மளுடைய கதானுகதி போக்குவரத்துங்கிறது இந்த சூரியனுக்கு கீழே தான் சூரியன் இருக்கணும் இந்த வட்டத்துக்குள்ளதான் சூரியனோட அந்த வட்டத்தையும் தாண்டி வெளியில போயிட்டோம்னா அது போறது ஒண்ணு உண்டு போறதுன்னா அந்த உடம்போட சொல்லல அதுதான் மோக்ஷங்கிறது அந்த நிலையை யார் அடைவார்கள்னா ரெண்டு பேர் அடைவார்கள் பாரதன் சொல்லும் போது யார் யோகத்தினால சரீரத்தை தியாகம் பண்றார்களோ யோகத்தினால என்ன மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாகதம் விசுத்தி ஆத்ய சகசிராரம்ங்கிற சக்கரத்தை பேதிச்சிருந்து ஜீவன் வெளியில் போகணும் இப்படி பெரும்பாலாக எல்லாருக்கும் கண்ணு வழியாக போகும் காது வழியாக போகும் மூக்கு வழியாக போகும் வாயு வழியாக போகும் கீழ்பாகங்கள் வழியாக போகும் பிராணன் வெளியில் போகிறதே இதில் எதுலேயுமே போகக்கூடாது இந்த இடத்த தொட்டு பார்த்தை எல்லாம் குழந்த பிறந்த உடனே கொலை இருக்கும் உடம்புல எல்லா இடமும் விண்ணுன்னு இருக்கும் குழந்தைக்கு இந்த உச்சந்தலையில கூட விளக்கண்ண வைப்பா அந்த இடத்துல குழந்தை பிறந்து கொஞ்ச நாளைக்கு அந்த இடம் அதுதான் பிராணன் உள்ள வந்த இடம் திரும்பி அந்த வழியா தான் போகணும் மூர்தா வெடிச்சு அந்த வழியா தான் போகணும் அது மாதிரி யாருக்கு பிராணன் வெளியில போறதோ அவன் திரும்பி பிறக்க மாட்டார் நாட்டுக்காக போரில் தேசத்துக்காக தர்மத்துக்காக மக்களுக்காக அப்படி மின்னின்று முகத்தை காமிச்சுந்து பின்முதுகுட்டு ஓடாம மின்னன்று அப்படி காமிச்சுன்னு மாற காமிச்சுன்னு எவன் உயிரை விடுறானோ ஏன்னா இப்ப சொன்னா எல்லாருக்கும் புரியும் முகுந்து வரதராஜன் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமா இருக்கு இப்ப நிறையாவது தர ஞாபகப்படுத்தினாதான் ஜனங்களுக்கு அது புரியறது பிராமணர்கள் என்ன செய்தார்கள் இந்த நாட்டுக்கு அப்படிங்கிறதுக்கு மூணு புஸ்தகம் எழுதி வச்சிருக்கோம் மூணு புஸ்தகம் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் எவ்வளோ தியாகம் செய்தார்கள் அப்படின்னு எத்தனை பிராமணர்களை லிஸ்ட் எடுக்க முடியும் இதெல்லாம் அதில் வராதவர்கள் இதெல்லாம் இன்னைக்கு தமிழ் வாழ்க தமிழ் தமிழ்னு சொல்றமே இந்த சங்க காலத்து தமிழிலேந்து உள்ள நூலை முழு நமக்கு தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தது யாரு சுவாமிநாத ஐயர் ஒரு பிராமணரன் சுவாமிநாத ஐயரோட வேஷம் எப்படி இருக்கும்னா இப்ப நான் எப்படி இருக்கேனோ அப்படிதான் இருப்பேன் நான் எப்படி இருக்கேனோ அப்படிதான் இருப்பேன் அவரையும் பட்டையழிச்சு கொட்டையை எடுத்து அவருக்கு சட்டையை போட்டு அவர்தலையும் தொப்பியை கவுத்து வச்சுட்டாரு ஒரிஜினலா அவர் போட்டோ அப்படிதான் இருக்கும் ருத்ராட்சம் போட்டு குடுமி வச்சுன்னு அப்படிதான் இருப்பார் வீடு வீடா தமிழ்நாடு முழுக்க அ அலைஞ்சு ஒவ்வொத்த உள்ள பழைய ஓலச்சுவடிகளை பார்த்து அதுலேருந்து காப்பி எடுத்து இத்தனை தமிழ் காவியங்களை நமக்கு கொடுத்தவர் அது மாதிரி எத்தனையோ பேர்களை சொல்லலாம் எத்தனையோ பேர்கள் பாரதியாரே அப்படிதானே பாரதியாரோட ஒரிஜினல் வேஷமே அப்படி திலகம் இருப்பார் அவர் அம்பாளோட பக்தர் அவர் திலக எதுக்கு சொல்ல வரேன்னா அது மாதிரி இப்ப தியாகிகள் வரதராஜன்கிறது பிரசித்தமா இருக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு உயிரை விட்டான் அந்த பையன் தன் உயிர் பேடும்ங்கிறது நிச்சயமா அவனுக்கு தெரியும் தெரிஞ்சு உயிரை விட்டான் அவர்களுக்கெல்லாம் மோக்ஷந்தான் சாஸ்திரப்படி அவர்களுக்கெல்லாம் மரிஜன்மா கிடையாது இப்படி சொல்றது ரெண்டு பேர் தான் சொல்றது அதுல பீஷ்மர் ஒருத்தர் யோகத்தினால உயிர விட்டவர்கள்ல பீஷ்மர் தியாகத்தை பண்ணினவர்கள்ல உயர்ந்தவர் பீஷ்மர் ராமபி அன்றைய தரம் சொன்னேன் ராமபிரானும் தியாகம் பண்ணினான் பரதனும் தியாகம் பண்ணினான் இன்னும் எத்தனையோ பேர்கள் தியாகம் பண்ணினார்கள் எல்லார் தியாகத்தையும் விட உயர்வு அப்படிங்கிறது பீஷ்மரோட தியாகம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு மனிதன் ஜெயிக்க முடியாததுங்கிறது காமம் காமாஸ்திருத்தி ஜெயஹா அப்படின்னு காமத்தையும் ஜெயிக்க முடியாது பசியையும் ஜெயிக்க முடியாது அந்த காமத்தை பதினெட்டு வயசுல சில பேர் சொல்லுவா நான் இனிமே வந்து நான் பிரம்மச்சாரி நியமத்தோட இருக்க போறேன் அப்படின்பர் ஏன் சார் அப்படின்னா சஷ்டத்து பூர்த்தி ஆயிடுச்சு சஷ்டத்துபூர்த்தி ஆனப்பிட நீ இருந்தா என்ன இல்லாட்டி என்ன இது மாதிரி பேசற பேச்சா இப்படி அப்படிதானே இருக்கா இன்னைக்கு கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் நடுப்புல உண்ணாவிரதம் இதுக்கு பேரு தியாகமா இப்படிதானே இருக்கு அது மாதிரி இல்லாம இல்லை பதினெட்டு வயசுல எந்த வயசு உடம்புல இளம பீரிடுற வயசோ அந்த வயசுல அப்பாவுக்காக பரித்தியகம் ராஜ்யம் மிதுனன் சைதுனன் சா பிசர்வசா உரேகா பி தசசத்தியம் பிரவீமி அதனால் அவ அப்பா சொன்னார் உனக்கு வந்து ரெண்டு வரன் தரேன் சொச்சந்த மிருத்யு நீ எப்போ விரும்புறதையோ அப்போ உனக்கு உயிருக்கும் மற்றவர்கள் மாதிரி வருஷம் கணக்கெல்லாம் கிடையாது எத்தனை நாள் வாழணும்னு நினைக்கிறையோ அத்தனை நாள் வாழ முடியும் ரெண்டாவது வரன் அவருக்கு அந்த சக்தி உண்டானா அவர் வருணன்னு சொன்னேன் ரெண்டாவது வரன் என்ன அப்படின்னா உலகம் உள்ள பரியந்தம் உனக்கு நல்லோர்கள் தர்ப்பணம் பண்ணுவார்கள் ஒரு குழந்தைய பெற்றா கூட மூணு தலைமுறை தான் கிடைக்கும் மூணு தலைமுறை தான் தர்ப்பணம் பண்ணுவார் உனக்கு உலகம் உள்ள பரியந்தம் பண்ணுவார்கள்னு இன்னை பரியந்தம் தை மாசத்துல ரதசப்தமிக்கு மறுநாள் வரக்கூடிய பீஷமா நடக்கிறது